அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிந்தைக்கு விருந்தோடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் நேசன் எஸ்டி நாதன். என்றும் வழமை போல் நடைப்பயிற்சி செய்ய தொடங்கியிருக்கிறேன். அந்த வகையில் நடைப்பயிற்சியோடு எனது அன்பு நேயர்களுக்கும் ஏதாவது பகிர வேண்டும் என்ற ஒரு நோக்கில் எண்ணத்தை பற்றி இன்று பகிரலாம் என்று சிந்தித்த போது ஒரு தலைப்பை யோசித்தேன். ஆனால் இன்றும் கொஞ்சம் சற்று குளிராகத்தான் இருக்கிறது, பெருசாக இல்லை. நான் நினைக்கிறேன் +9 அப்படி இருக்குது இந்த வெப்பநிலை. இருந்தாலும் பரவாயில்லை, இருந்தாலும் நடப்பது நல்லதுதானே என்று நடைப்பயிற்சி செய்கிறேன். அந்த நடைப்பயிற்சியின் போது ஒரே மாங்காயில் ரெண்டு, ஏன்னா ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் விழுத்த வேணும் தானே. இப்போ நடைப்பயிற்சியும் ஆகிறது அது உடம்புக்குரிய பயிற்சி. அதே நேரத்தில் ஒரு மனப்பயிற்சியும் கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு அடிக்கடி நான் சொல்லுவேன். எனவே அந்த மனப்பயிற்சி என்றபடியால் உங்களோடும் ஒரு தலைப்பில் ஏதாவது ஒன்றை பகிர்ந்து கொள்வோம் என்று நினைக்கிறேன். எனவே அன்பர்களே, 65 வயது தாண்டிவிட்டால் தயவு செய்து வீடுகளில் முடங்கி கிடக்காதீர்கள். முடிந்தவரை நடப்பயிற்சி, அதாவது உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் செய்து பழகுங்கள். உடற்பயிற்சி உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும், மனப்பயிற்சி எங்கள் மூளை சிந்திக்கும் திறனை குறைய விடாமல் பாதுகாத்துக் கொள்ளும். கடைசி மட்டும் எங்களுடைய சிந்திக்கும் திறன் குறைந்து போகாது, ஞாபக சக்தி குறையாது. இப்படி பல காரணங்களுக்காக நீங்கள் நடைப்பயிற்சியும், அதாவது உடல் பயிற்சியும் மனப்பயிற்சியும் செய்ய வேண்டும் என்பதை இங்கு உங்களுக்கு நான் பல முறை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எனவே நீங்களும் இதை கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை எனது அன்பு நேயர்களுக்கு வேண்டிக் கொண்டு, சரி, இன்றைய சிந்தைக்கு விருந்தில் எதை பற்றி கதைப்போம்? ஒரு கொஞ்சம் நேரம் கதைப்போம், சரியா? நடைப்பயிற்சியோடு ஒரு மனப்பயிற்சியும் செய்வோம். சரி, இன்றைய சிந்தைக்கு விருந்தாக நான் எடுத்துக்கொள்வது அறிவியலின் தொடக்கமும் அதன் முடிவு புள்ளியும் எவ்வாறு இந்த உலகத்தில் அமையப்போகிறது. அறிவியலின் தொடக்கம் என்ன, அதன் வளர்ச்சியின் மூலம் இதன் முடிவு புள்ளி எங்கே முடியப் போகிறது, அல்லது முடியுமா அல்லது முடியாமல் தொடர்ந்து மேலும் வளர்ந்து கொண்டே இருக்குமா? ஆதி மூலத்தை மனிதன் அறிந்து கொள்ளும் வரை வளர்ந்து செல்லுமா அல்லது இடையில் முறிந்து போகுமா? சரி, அறிவியல் என்றால் என்ன, அறிவென்றால் என்ன? அறிவுள்ள அறிவில்லாத உயிரினங்கள் எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். எல்லா உயிரினங்களுக்கும் அறிவுண்டு. அது தாவரங்களிலிருந்து தான் விலங்கினம் தோன்றியதென்று விஞ்ஞானம் சொன்னாலும், அல்லது கடவுள் படைப்பால் தான் தாவரம் விலங்குகள் படைக்கப்பட்டது என்று சொன்னாலும், எதுவாக இருந்தாலும் அந்த ரெண்டு கோட்பாடுகளையும் ஏற்கக்கூடிய மனிதர்கள் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்போம். கடவுள் கொள்கையும் ஏற்கிறோம், விஞ்ஞான கொள்கையும் ஏற்கிறோம். கொண்டு கொண்டு முரணான கருத்துக்களை கொண்டவர்களும் இருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் நாங்கள் அந்த டாபிக்கு நாங்கள் போக வேண்டிய அவசியமில்லை. உயிர்கள் எல்லாவற்றுக்கும் அறிவுண்டு. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் இந்த சிந்திக்கும் திறன் என்ற ஒரு இது வந்தது, ஒரு ஆற்றல் அறிவு வந்தது. இப்போ சிந்திக்கும் திறன் என்றால் என்ன? சிந்திப்பு எப்படி தோன்றியது என்றால், காரணங்களை தேடுவதால் ஒரு செயலை பார்க்கும்போது அல்லது ஒரு செயல் நிகழும்போது அது ஏன் நிகழ்கிறது, எப்படி நிகழ்ந்தது என்ற காரணங்களை அறிய முற்பட்ட விலங்குதான் முதல் முதலாக மனிதன் தோன்றக்கு முதல் குரங்கிலிருந்து மனிதன் மாறிக்கொண்டு வரும்போது அந்த மந்திகள் சிந்திக்கும் திறனாக மெது மெதுவாக மாறின. அப்படி மாறிய போது அவை மனிதனாக மாறியது. எனவே சிந்திக்கும் திறன் உண்டான ஒரு உயிரினமே அல்லது விலங்கு மனிதன். அதைத்தான் நாங்கள் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்கிறோம். அதாவது நேச்சுரல், இயற்கையாக கிடைத்த சிந்திக்கும் திறன் மனிதனுக்கு. இப்போ இந்த காரணங்களை அறிய தொடங்கிய போது, தொடங்கக்கு முதல் ஆரம்பத்தில் எப்படி இது உண்டாகியிருக்கலாம், இந்த அறிவியல் மனிதனுக்கு இந்த சிந்தனை எப்படி உண்டாகியிருக்கலாம் என்ற கேள்வியை பார்க்கும்போது, ஆதி மனிதன் விலங்குகளோடு விலங்குகளாக காடுகளில் கூட்டம் கூட்டமாக வாழும்போது அவனுக்கு முதல் என்ன அவசியப்பட்டது? உணவை சாப்பிட வேண்டும், பசியை போக்க வேண்டும். எனவே உணவை தேட வேண்டும். இப்போ உணவை தேடும் போது அந்த உணவை தேடி பிடிப்பதற்காக அவன் முக்கியமாக பழங்கள், கிழங்குகள் அவற்றை தோண்டி கிண்டி காடுகளில் எடுத்து சாப்பிட்டான். அதே நேரத்தில் விலங்குகளையும் துரத்தி பிடிச்சி தனக்கு விருப்பமான விலங்குகளை உண்ண முற்பட்டான். எனவே அவனை இந்த விலங்கு கிழங்குகளை தோண்டுவதற்கும் விலங்குகளை பிடிப்பதற்கும் அவனுக்கு முதல் ஆயுதங்கள் தேவைப்பட்டது. அதனால்தான் அம்பு, வில்லு, வேல், கத்தி, கல் இவற்றையெல்லாம் பாவிக்கும் முறைகளை முதல் முதல் அவன் பயன்படுத்த தெரிஞ்சு கொண்டான். அப்படி பயன்படுத்த தெரிஞ்சு கொண்டதனால அந்த அறிவின் ஆற்றல் தொடங்கியது. அப்போ இது உணவை தேடினான். அப்போ உணவை தேடிய பின்பு இது எப்படி கிழித்து வெட்டி சுவையாக பதமாக்கி உண்பது என்ற கோட்பாடுகள் எல்லாம் அவனுக்கு சிந்தனையில் தோன்றியது. எனவே உணவை கிழிப்பதற்கு முட்களையும் கத்திகளையும் மற்றும் வேல்களையும் பயன்படுத்தினான். அடுத்தது இந்த உணவை எப்படி சுவையாக்கி உண்ணலாம் என்ற ஒரு எண்ணம் வந்தபோது நெருப்பை எப்படி உருவாக்கலாம், அந்த நெருப்பின் மூலம் எப்படி உணவை பதமாக்கலாம் என்ற அந்த ஒரு அறிவு அதன் மூலம் வளர்ந்தது. பின்பு என்ன நடந்தது? மற்றது அவன் வெறும் உடலோட ரோமமாக, ரோமந்தான் மயிர்கள், அதாவது மந்தியில் எப்படி ரோமம் நிறைந்திருந்ததோ அதுபோல் ஆதி மனிதன் மந்தி போல் தான் இருந்தான். எனவே இந்த ரோமம், அந்த ரோமத்தில் சில எறும்புகள் பூச்சிகள் கடிக்கும் போது உடலில் ஏறி போது அவன் அந்த அந்த வலியை உணர்ந்து தனது உடலை பாதுகாக்க போர்வைகளை ஏற்படுத்த தொடங்கினான். இப்போ போர்வைகளை ஏற்படுத்த தொடங்கிய போது இயற்கையின் இசைவாக்கம், இயற்கையின் இசைவாக்கம். இப்போ உதாரணமாக நீங்கள் வலக்கையால் எழுத பழகினால் இடக்கையால் எழுத முடியாது, வலக்கை போல் எழுத முடியும். எனவே அவன் தனது பாதுகாப்பாக குளிர், வெப்பம், மழை போன்றவற்றிலிருந்து உடம்பை பாதுகாப்பதற்காக ஆடைகளை அணியத் தொடங்கினான். எப்படியான ஆடைகள்? அந்த நேரம் ஆடைகள் நெய்யக்கூடிய வசதிகள் இல்லாவிட்டாலும் இந்த மரப்பட்டைகள் இலகுலியால் உடலை போர்த்து கொண்டான். அப்போ உடலை போர்க்கும் போது என்ன நடக்குது? இப்போ எங்கட இந்த குடல் வளரி ஒன்று இருக்குது குடலில், அது விலங்குகளில் தாவரம் உண்ணும் விலங்குகளில் நல்லா வளர்ந்துருக்கு, மனுஷனில் குறைந்திருக்கு என்றால் அது தேவையில்லா போகணுன்னு அது ஒரு சுவட்டு நிலைக்கு வருது. அதான் இந்த அப்பெண்டிக்ஸ் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது ஒரு சின்ன பை போல் இருக்கும். அது அதுக்குள்ள கல் முள் இந்த சாப்பாடு நிறைஞ்சோன்னு குத்தும். அதை வெட்டி எடுத்தால் அந்த அப்பெண்டிக்ஸ் அது பிறகு வராது. அப்போ இயற்கையின் இசவாக்கம், இயற்கையின் தேர்வு. உடலுக்கு நாங்கள் சில விஷயங்களை பாவிக்கால் விட்டால் அது வளமற்று போகும். இப்போ நாங்கள் மூளையையும் சரியாக சிந்திக்கின்றன, அதை ஒரு நாளும் பாவிக்க விட மூளை மங்கிடும். உங்களுக்கு சிந்திக்கின்றன் இருக்காது, ஞாபக சக்தி மாறிடும். இப்போ இப்படி இதில் அந்த தன்னை பாதுகாப்புக்காக மரப்பட்டுகளாலும் இலைகளாலும் உடம்பை போர்த்ததால் மயிர் அதிகம் தேவைப்படாமல் ஏற்பட்டது. மயிர் அதிகம் உடம்பில் மந்திகள் மாதிரி மயிர் தேவைப்படுகிறது. எனவே அந்த மயிர்கள் எல்லாம் கொட்டுண்டு உறுதி கொண்டன. இரண்டாம் மனிதன் தொடர்ந்து ஆடைகளை பயன்படுத்தி கொண்டு வந்தான் மரப்பட்டுகளாலும் இல்லை. எனவே அந்த மயிர்கள் எல்லாம் குறைந்து கொண்டன. எனவே தான் மனிதனுடைய தோல் அந்த மயிர்கள் எல்லாம் இப்போது சுவட்டு நிலையில் பெரும்பாலான உடல்களில் ஆண்களோ பெண்களில் காணப்பட்டாலும் சில குறிப்பிட்ட இடங்களில் அந்த மயிர்கள் செறிந்திருக்கின்றன. இது இயற்கையின் தேவையாக இருக்குது. இப்போ தலையில் நிறைய மயிர் இருக்குது, கைக்கும் கைகளுக்கிடையில் அந்த கமக்கட்டில் மயிர் இருக்குது. மற்றது இப்படி சில இடங்களில் மயிர்கள் இருப்பதற்கு காரணம் அது தேவையை நோக்கி உராய்வு விசைகளை தடுப்பதற்காக. கையை ஆட்டி ஆட்டி நடக்க நாங்கள் கையும் தோலும் உரசி புடைக்க அங்கே மயிர் தேவைப்படுது என்றால் உறவால் தோல் சிதைந்து போகாமல் இருப்பதற்காக. அதுபோல் தலையில் முக்கியமான மூளை இருப்பதனால் அதை பாதுகாப்பதற்காக மண்டியோடு இருந்தாலும் அதற்கு மேலதிக பாதுகாப்பாக அங்கு மயிர் நிறைவாக இருக்குது. தேவையில்லாத இடங்களில் மயிர் குறைந்து எங்கெங்கே உராய்வு விசை கூட இருக்குமோ அந்தந்த இடங்களில் மயிர் இப்போதும் விடப்பட்டிருக்கும். மனிதன் இருந்தாலும் மனிதன் ஆடை அணிந்து வாழ்க்கையை தொடர்கிறான். எனவே இப்படி ஆடைகளை அணிந்து வந்தவன் வேறும் பல நுட்பங்களால் முட்களால் அதை கோத்து கட்டி ஆடைகளாக அதன் மூலம் அறிவு வளர்ந்தது. பிறகு இந்த கணிதம் என்று ஒன்று அவனுக்கு தேவைப்பட்டது. கணிதம் என்ற இந்த விலங்குகளை பிடிச்சி தாங்களே வளர்த்து உண்ண வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு மனிதனுக்கு ஏற்பட்டது. அப்போ உண்ண வேண்டும் என்ற நிலைப்பாடு வந்து முக்கியமாக அந்த காடுகளில் வளர்ந்த விலங்குகளைத்தான் வீடுகளில் வளர்க்க வெளிக்கிட்டான். அதாவது மாடு, பசு மாடு, மற்றது மற்ற மாடு, காளை மாடு, மற்றது ஆடு, செம்மறி ஆடுகளை வீடுகளில் வளர்க்கி அப்புறம் பட்டிகளில் வளர்க்க தொடங்கினான் விவசாயம் செய்ய முதல். சரியா? அப்படி பட்டிகள் வளர்க்க தொடங்கி அதை அவற்றை அடைத்து பாதுகாக்க வேண்டும். அவற்றை எத்தனை ஆடுகள் இருக்குது, யாரும் திருடினால் திருடாமல் இருப்பதற்காக அதை கணக்கு வச்சிருப்பதற்காக என்ன செய்தான், கற்களை குவித்து வைத்து அந்த ஆடுகளை பட்டியில் அடைக்கும் போது ஒவ்வொரு கற்களை அங்கால வச்சு ஒவ்வொரு ஆடையும் பட்டிக்குள்ளே விடைக்க அல்லது வெளியில் விடைக்க, ஒவ்வொரு காலம் அந்த ஆடுகள் வெளியில் வரைக்க கற்களை ஒவ்வொன்றாக அங்கால வச்சு வச்சு தான் கணக்கு முதல் வைக்க தொடங்கினான். அப்போ அந்த கணிதம் உண்டாயினது. செம்மறி ஆடுகளை மனிதன் வளர்க்க தொடங்கிய போது அவற்றை கணக்கு வைப்பதற்காகத்தான் கணிதம் முதல் தொடங்கியது. அப்போ இவ்வளவு வந்து அறிவியல் வளர்ச்சியின் ஆரம்ப புள்ளிகள் பலது. இது வேறும் பலர் பலவிதமாக சொல்லியிருந்தாலும் அடிப்படையில் சிந்திக்கும் போது மனிதன் பசி, அந்த பசி அடிப்படையாக சுருக்கமாக இதை சொல்வதாக இருந்தால் மனிதன் தனது பசியை போக்குவதற்காக உணவை தேடுவதற்காக என்னென்ன யுக்திகளை கையாள வேண்டும், அது மட்டுமல்ல தனது உடலை பாதுகாப்பதற்காக என்னென்ன யுக்திகளை கையாண்டு ஆடைகளை நெய்ய வேண்டும், பிறகு தன்னிடம் உள்ள பொருட்களை கணக்கு வைத்திருப்பதற்காக எப்படி கற்களை பயன்படுத்தினான் அதை கணக்கிடுவதற்கு, இப்படி பலவிதமான ஆரம்ப புள்ளிகள் இருந்துதான் பிறகு மனித வளர்ச்சி பரிணாம வளர்ச்சியில் இந்த அறிவியல் வளர்ந்து கொண்டது. அதுக்கு பிறகு விஞ்ஞான உலகம் காடுகள் இருந்து மனிதன் நாடுகளை உருவாக்கி, காடுகளை வெட்டி நாடுகளை உருவாக்கி ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து கொண்டு வீடுகளை கட்டி ஒரு நாகரிக மனிதனாக அறிவியல் வளர்ச்சி வந்தது. இப்போ இதுதான் அந்த ஆரம்ப புள்ளி. இப்போ நாங்கள் இடையில கன விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. நாங்கள் எங்கட காலத்திலேயே கம்ப்யூட்டர் வராத ஒரு காலம் இருந்தது, டிவி இல்லாத காலம் இருந்தது. இப்போது டிவி, கம்ப்யூட்டர் இப்போ எல்லாம் கையடக்க தொலைபேசிக்குள்ளே எல்லாம் வந்துடுது. அப்போ எல்லாம் வந்து இப்போ அவ்வளோ முன்னேற்றத்தில் நாங்கள் மிகவும் கொடுத்து, இப்போ நீங்கள் மட்டுமில்லை நான் மட்டுமில்லை எல்லாரும் ஒரு கொடுத்து வச்சு நாங்கள் ஏன்னா இவ்வளவு நாகரிகம் வளர்ந்த ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் பாராமல் எங்களுடைய அப்பன், அப்பற்றி அப்பர், மூதாதையர் எல்லாம் இது எல்லாத்தையும் பாராமல் ஒரு வேடுவ காலம் மாதிரியான காலத்திலே இருந்து வாழ்ந்து மடிந்துட்டார்கள். நாங்கள் இது எல்லாவற்றையும் பார்த்த பிறகுதான் மடிய போகிறோம். இனி எங்களுக்கு பிறகு நாங்கள் அறியாத விஷயங்களை எங்களோட வருங்கால தலைமுறையை இன்னும் 100 வருஷம் தாண்டி பார்த்தால் அவையெல்லாம் இதையெல்லாம் அறிஞ்சு தான் இந்த போயிடும், சாக போயிடும். இப்போ எங்களை விட இனி வருங்காலத்தில் உள்ளவர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக கூட இருக்கலாம். ஆனால் இன்று இந்த ஏஐ சிஸ்டம் ஒன்று ஒன்று வந்திருக்கு.
ஏஐ என்றால் ஆர்டிஃபிஷியல், நான் விடையில் கணக்கை சொல்ல முடியாது என்றால் கொஞ்ச நேரம் 10-12 நிமிஷம் காணொலி தான். அப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். தொடக்க புள்ளியை பற்றி கொஞ்சம் கதைச்சிட்டோம். இந்த முடிவு புள்ளியை பற்றி இப்போது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், நாலேஜ் என்ற அறிவு, இந்த அறிவு எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கு. ஆனால் இன்டெலிஜென்ஸ் வந்து மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு, சிந்திக்கும் திறன். அப்போ இது மனிதனுக்கு இயற்கையாக இருக்கும் இன்டெலிஜென்ஸ். அப்போ இந்த அறிவை அவன் என்ன செய்தாண்டா மனிதன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தன்னுடைய என்ன சிந்திக்கும் திறனை ஒரு இயந்திரத்துக்குள் சேமிக்க தொடங்கினான். அதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதன் மூலம் அந்த இயந்திரத்துக்குள் தரவுகளை கொடுத்து அந்த தரவுகளுக்கேற்ற பதில்களை பயன்படுத்த முற்பட்டதுதான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்றது இப்போ மனிதனால் செய்ய முடியாத பலவிதமான தேவைகளையெல்லாம் இப்போது பூர்த்தி செய்வதாக செய்யும் என்று சொல்லுகிறார்கள். அதை நாங்கள் கண்கூடாக நேரடியாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. பல இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்றைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை முறையில் மனிதன் தனது சிந்திக்கும் திறனை ஒரு கருவிக்குள் புகுத்தி அதற்குள் தரவுகளை கொடுத்து அந்த தரவுகளுக்கு ஏற்ப அது பதில் தரக்கூடிய விதத்தில் அல்லது செயல்படக்கூடிய விதத்தில் இப்போது உருவாக்கி வருகிறான். அதுதான் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மேலும் பல முன்னேற்ற வளர்ச்சிகளை அடைந்து கொண்டிருக்கிறது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து ஏஐ சிஸ்டம் அல்லது ஏஜி சிஸ்டம் என்றது, ஏஐ மற்றது ஏஜிஐ சிஸ்டம் மற்றது ஏஎஸ்ஐ சிஸ்டம் என்று சொல்லப்படுது. அப்போ ஏஜிஐ சிஸ்டம்ன்றது ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுகிறார்கள். மற்றது ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுகிறார்கள். ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ், சரியா? அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுகிறாங்க. இப்போ இப்படியே இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மேலும் கூர்ப்படைந்து வளர்ந்து கொண்டிருக்குது. இப்போ இந்த ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லும்போது அது மிகவும் அதிநுட்பம். இது இந்த குவாண்டம் தியரியோட மிக்ஸ் பண்ணி அதையும் உருவாக்கி இருக்கிறார்கள். இப்போ இது மேலும் மேலும் மனிதனுடைய பல மனிதனால் செய்ய முடியாத பல செயற்பாடுகளை செய்யக்கூடிய ஆற்றலாக வருகிறது. இப்போ உதாரணமாக எலன்ஸ் மாஸ்க் எடுத்தால் அவரும் ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு சிறப்பான அமைப்பை என்ன டாக்டர் ஏதோன்னு சொல்லி உருவாக்கியிருக்கிறாராம். அது மேலும் மேலும் பல மடங்கு திறன் உள்ளதாக கருதப்படுகிறது. இப்போ இவ்வாறு இந்த மனிதனுடைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், மற்றது ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ், அதை விட திறமானது இப்போ எலன் மாஸ்கிட்ட இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ இப்படியே இது வளர்ந்து கொண்டு போனால் இது என்ன, மனுஷன் தானாக உணர்ந்து செயற்படுற விதமாக இந்த இன்டெலிஜென்ஸ், அதாவது எந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருந்தாலும் செயல்பட முடியாது. எனவே மனிதன் போடுற தரவுகளுக்கு ஏற்பதான் அதால் இயங்க முடியும். ஆனால் இப்போது சொல்லுகிறார்கள், இந்த குவாண்டம் தியரியும் இந்த ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸும் மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு திறன் மிக்கதாக ஒன்றை உருவாக்கி கொண்டு வருகிறார்கள் என்று அறியப்படுகிறது. அப்போ இப்படி வரும்போது டேட்டா வந்து மனிதன் தான் கொடுக்கணும். ஆனால் இப்போது இப்படியான முன்னேற்றம் வரும்போது டேட்டா மனிதன் கொடுக்காமலே அந்த ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் தானே தனக்குரிய டேட்டாக்களை, மனிதனுக்கு தேவையான டேட்டாக்களை உருவாக்கி அதுவே அதுக்குரிய ரிப்ளை, அதுக்குரிய செயல்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு காலம், மேலும் நவீன காலம் வரும்போது இந்த மனிதனின் கட்டுப்பாட்டுக்குள் இவை இயங்காமல் தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஒரு காலம் வரும் என்று சொல்லப்படுகிறது. எவ்வளவுக்கு சாத்தியம், எவ்வளவுக்கு உண்மை இல்லை என்று நாம் சொல்வதற்கில்லை. ஆனால் போகிற போக்கை பார்த்தால் இந்த ஏஐ என்ன ASI, அதாவது artificial super intelligence plus quantum தியரியும் mix பண்ணி அதன் மூலம் ஒரு பெரிய இன்டெலிஜென்ஸ், அதாவது திறன்மிக்க ஒரு ஆற்றல் உள்ள ஏஐ சிஸ்டம் வந்தால் அது தானாகவே தரவுகளை எடுத்துக்கொண்டு அதற்கேற்ப செயல்படக்கூடிய ஒரு அதிநுட்பம் ஏற்படுமாக இருந்தால் இது மனிதனுக்கு மிகவும் ஆபத்தான விஷயம். அதற்கு பிறகு மனிதனாலே எதையும் கண்ட்ரோல் பண்ண முடியாத சூழ்நிலை வரலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இதெல்லாம் என்னத்தை காட்டுகிறது என்றால் மனிதனுடைய அறிவியல் வளர்ச்சியின் நுட்பத்தை தான் காட்டுகிறது. அப்போ கடவுள்தான் மனிதனை படைத்தார் என்று நாங்கள் சொன்னாலும் கடவுளை மீறும் விதமாக, இயற்கையை மீறும் விதமாக மனிதனுடைய செயற்பாடுகள் அமைவதால் எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பது நாங்கள் இருந்து பார்க்க இப்போ இந்த காலத்தில் வாழ்கிற நீங்கள் எல்லாரும் இதை கண்டுகொள்ள போகிறதில்லை. எனவே இந்த விஞ்ஞான நுட்பங்களில் முன்னோறி கொண்டு வரும் முக்கியமான நாடுகளாக அமெரிக்கா, சைனா, மற்ற நாடுகள் பார்க்கும்போது அவர்கள் என்ன நோக்கத்தில் இப்படி வளர்ந்து கொண்டிருந்தாலும் அதன் விளைவு இந்த பூமிக்கு பெரிய ஒரு ஆபத்தைத்தான் எதிர்காலத்தில் இயற்கையின் அனர்த்தங்களை விட மனிதனால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களே இந்த பூமியை ஒரு சுடுகாடாக மாற்றக்கூடும். உதாரணமாக ஓங்கி வளருகின்ற மூங்கில் வளரும்போது நல்ல பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் உயர்ந்தும் செழிப்பாகவும் இருக்கும். நன்றாக ஓங்கி வளர்ந்த பின்பு அந்த மூங்கில் கிளைகள் முறிந்து காஞ்சி சருகுகளாக இருக்கும்போது அந்த உயர்ந்த மூங்கில் மரங்கள் ஒன்றோடு ஒன்று உறைஞ்சி தனக்குள்ளேயே தீப்பொறி பறந்து அந்த சருகான இலைகளில் நெருப்பு பிடித்து பற்றி எரிந்து சாம்பல் மேடாக அமைவது போல் ஒரு வேளை ஒரு காலத்தில், அது எவ்வளவு காலம் என்று சொல்ல முடியாது, ஒரு காலத்தில் இந்த பூமியும் எரிந்து உயிரினங்கள் வாழ முடியாத ஒரு சாம்பல் மேடாக அமைந்து போகலாம் என்பதுதான் இந்த சாரத்தின் சுருக்கம் என்று கூறிக்கொண்டு இன்றைய நடைப்பயிற்சியை நான் செய்து கொண்டு உங்களுக்கு இந்த பதிவையும் போட்டதற்கு, அதை கேட்டதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, தயவு செய்து முடிந்தவர்கள் தினமும் இல்லாவிட்டாலும் வாரத்தில் ஒரு முறையாவது அல்லது ரெண்டு முறையாவது என்ன, உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் செய்யப்படாங்கள். ஏன்னா, உடற்பயிற்சி உடலுக்கு அவசியம், பிளட் சர்க்குலேஷன் சரியாக இயங்குவதற்கு. மனப்பயிற்சி உங்களுடைய சிந்திக்கும் திறனுள்ள கலங்கள் சரியாக செயற்பட்டால் தான் சிந்தனையாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு லேப்டாப்பை வேண்டி வச்சுட்டு பாவிக்காமல் ஒரு வருஷக்கணக்காக விட்டால் அது பிறகு திருப்பி போடைக்க உடனடியாக வேலை செய்யாது. அது மாதிரி தான். அப்போ கம்மி ஒவ்வொரு நாளும் அதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் அதை ஆக்டிவாக வச்சிருந்தா தான் அது சரியான செயற்பாடை தருவது போல் உங்கள் மூளையும் ஒரு கம்ப்யூட்டர் போல தான். அதையும் ஒவ்வொரு நாளும் ஆக்டிவேட் பண்ணுங்கள், உடம்பையும் ஆக்டிவேட் பண்ணுங்கள். இது ரெண்டையும் செய்து கொண்டு வாருங்கள். எங்களுக்கு தரப்பட்டது ஒரு குறிப்பிட்ட காலம்தான். நாங்கள் இப்படி செய்தால் அப்புறம் ஏதோ ஆயிரக்கணக்கான வருடம் இருக்க போகிறதில்ல. இதுக்கு மட்டும் சந்தோஷமாக இருந்துட்டு திடீரென மறைவது, திடீரென செத்துட்டு அதுதான் நான் எதிர்பார்க்கும் ஒரு வரம் இந்த இயற்கைகிட்ட. இருந்து வருத்தம் அப்படி இப்படி இருந்து சாவதை விட ஒரு மனிதன் திடீர் ஹார்ட் அட்டாக்கிலோ அல்லது ஏதோ ஒன்றிலோ திடீரென ஒரு செத்தால் அது ஒரு பெரிய பாக்கியம், புண்ணியம். ஏன்னா வலி ஒன்றை உணராமல் திடீரென மறைந்து போவது நல்ல விஷயம் தானே. சரி, மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நேசன் எஸ்.டி. நாதன். நன்றி.